சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சார், நீங்கள் மகிழ்ச்சி இல்லை, தமிழ்நாடே மகிழ்ச்சியில் தான் இருக்கு எங்களை பார்த்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது. நாம ஏற்கனவே பேசின மாதிரி நீங்க சொன்னீங்க அறுபத்தி ஒரு விழுக்காடு நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க, நாங்க தான் ஓட்டை தீர்மானிக்க போறோம்னு சொல்றீங்க.
ஏமா அவை அடக்கத்தோட அறுபத்தோரு சதவீதம் சொல்கிறோம்மா. இதே இது நீங்கள் வெளியில் போய் கேட்டு பாருங்கள், கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும். இது வரலாறு.
ம்
சும்மா ஏதோ நினைக்கல. ரெண்டாயிரத்தி மூணுல சில்லறை விற்பனை டாஸ்மார்க் சில்லறை விற்பனை துவங்கிய காலத்திலிருந்து கிராஃப்டை எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த துறை, அதாவது திமுக அதிமுக ஆட்சியில் எந்த துறையை எடுத்து பார்த்தாலும் வீழ்ச்சி தான் இருக்கும்.
ம்
ஒரே வளர்ச்சி டாஸ்மார்க்கு ம க கடை வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இது சேல்ஸ் குறைஞ்சது கிடையாது. சாதாரணமாக ரெண்டாயிரத்தி மூணில் சில்லறை விற்பனை துவங்கிய பொழுது நாற்பத்தஞ்சு வகையான சரக்கு வச்சு தான் முதல்ல துவங்கினாங்க.
ம்
இன்றைக்கி நானூற்றி ஐம்பது வகையான டாஸ்மார்க்கு மது வகைகள் விற்றுட்டு இருக்கிறாங்க.
ம்
அதாவது தமிழ்நாட்டில் கல், தென்னங்கல், பனங்கல், கள்ளச்சாராயம் இந்த மூணே மூணை மட்டும்தான் ஒழிக்கணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி மூணுல சில்லறை விற்பனை டாஸ்மாக் கடைகளை திறந்து நாங்கள் அதிகமான விலைக்கு விற்றால் இந்த கள்ளச்சாராயம் ஒழிந்துவிடும் இதெல்லாம் சொல்லி சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு சதவீதம் பேர் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள்.
ம் ம்
கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும், குமரி முதல் கும்மிடிப்பூண்டி வரைக்கும் இன்றைக்கி நீக்கமர இருக்கும். அப்படி இருக்கின்றவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அபாரமாக வந்து கொண்டிருக்கிறது.
தேர்தலில் தேர்தல் அறிக்கையில் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக மூடுவோம் அப்படின்னு சொன்னார்னா உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
சொல்ல மாட்டாருமா, அடித்து சொல்கிறம்மா. அடித்து கேட்டால் கூட அவர் சொல்ல மாட்டார். தேர்தல் தேதி அறிவிக்கிற வரைக்கும் சொல்ல மாட்டார்.
ஏன்?
அந்த அளவுக்கு த தைரியம். ஏமா முடிந்தால் நான் சேலத்தில் அவர் இப்போ அடுத்த கூட்டம் வச்சிருக்கிறார்ல, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் மதுவிலக்கை அமல்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்தியாவிற்கே வழிகாட்டியாக மதுக்கடைகளை மூடிய மூடி காட்டிய மண்ணுக்கு போறார்ல, அங்கே தைரியம் இருந்தால், திராணி இருந்தால் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நான் மூடுவேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
அப்படியே அரசியல் களமே மாறி போகும்.
ம்
சொல்ல மாட்டார், எல்லாம் பேசுவார்.
ஏன் சொல்ல மாட்டார்?
ஆ ஏங்க நாங்கள் இருக்கோம் அறுபத்தோரு சதவீதம் பேர் இருக்கோமே, சொல்லிடுறியா நீங்கள்? அவ்வளோ சீக்கிரம் சொல்லிடுறீங்களா? ஊற்றி ஊற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே திராவிட கட்சிகள் ஊற்றி வளர்த்த திமுக எத்தனை பர்சன்ட்மா இருக்குது? இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்குது ஓட்டு சதவீதம்.
ம் எட்டு.
சீமானுக்கு எவ்வளோமா ஓட்டு சதவீதம் இருக்குது? இன்னைக்கு எட்டு தான் இருக்குது. பாமகவுக்கு மூணு, காங்கிரஸுக்கு மூணு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மூணு, தேமுதிமுகவுக்கு ஒன்று, கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு, அதிமுகவுக்கு இருபது.
ம் ம்
அறுபத்தோரு சதவீதம் பேர் இருக்கோமே, இவர் சொல்லிடுவாரா? சொல்ல சொல்லதுக்கு தைரியம் இருக்கா? ஏமா சொல்லட்டும், சேலத்தில் சொல்லட்டுமா? இதை நான் துண்டை கழட்டி போட்டுட்டு நான் அவருக்கு கட்சியில் போய் சேர்ந்துடுறேம்மா.
ஏன் சொல்ல மாட்டாரு? எல்லா கட்சிகளுமே அந்த தேர்தல் அறிக்கையை தான் கொடுப்பாங்க, மக்களும் அதை தானே எதிர்பார்ப்பாங்க.
எவ யார் பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்குமா.
ம்
திராவிட கட்சியினுடைய அண்ணா உருவா அண்ணா பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய அந்த தம்பிமார்கள் உருவாக்கிய பேஸ் மட்டும் அது பீரு பிராந்தி விஸ்கியில் ஸ்ட்ராங்காக இருக்குது. புரியுதா? இது ஒரு ரவுண்டு வந்த சரக்கல்ல, பல நாட்கள் ஊற வச்சு ஊற வச்சு ஊற வச்சு இது ஊறி திளைத்து வந்து ஓங்கி நிற்கின்ற இந்த அறுபத்தோரு சதவீதம் பேரை, அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் அதை அதை டாஸ்மாக் கடையை மூடுவேன்னு சொல்வதற்கு மு க ஸ்டாலினுக்கும் தைரியம் கிடையாது, அது எடப்பாடிக்கும் தைரியம் கிடையாது, விஜய்க்கும் தைரியம் கிடையாது. அதை தான் சொல்கிறல, யார் சொல்கிறாங்களோ. ஆனால் திமுக சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அவங்கெல்லாம் சொல்லி சொல்லி அவங்களுக்கு அதே வேலையாக போச்சுன்னு அது கணக்கிலே வராது.
ம்
சொல்றது வந்து ரெண்டே பேர் தான். அதிமுக பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால பிஜேபியுடைய தலைவர் உத்தரவாதம், மோடிஜி வந்து உத்தரவாதம் தரணும். தமிழ்நாட்டில் இந்திய திருநாட்டுடைய மிகச்சிறந்த தலைவர் நிதிஷ்குமார். ஏய், நான் என் பத்து வருஷமா ரெண்டாயிரத்தி பதினாறுல டா டாஸ்மாக் கடைகளை மூடி இன்னைக்கு வரைக்கும் மதுக்கடைகளை மூடி ஆட்சி செய்து வருகின்றவர் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். பிஜேபி எல்லாம் நைஸாக நீ கடையை தரலாம் போட உன் கூட்டணி வேண்டாம் பாரு. கூட்டணி வேண்டாம்னு சொன்னா அடுத்த நிமிஷம் ராஷ்டிரிய ஜனதா தளம் லாலு பிரசாத் யாதவுடைய ஆதரவு கிடைக்கும், காங்கிரஸோடைய ஆதரவு கிடைக்கும். அங்கேயும் முதல்வர் பதவி எனக்கு தாண்டா, நான் கடையை என் கொள்கை கடையை மூடி தான் ஆட்சி செய்வேன்னு பத்து வருஷமாக தொடர்ந்து பத்தாவது முறையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அவர் தலைவரா? இந்திய திருநாட்டுடைய மூத்த தலைவர் நிதிஷ்குமார் தலைவரா? இங்க இருக்கிற மு க ஸ்டாலினோ எடப்பாடியோ இல்ல தமிழக வெற்றி கழக விஜயோ அண்ணாமலையோ இவங்க தலைவரா பேசுறீங்க?
ம்
தமிழ்நாட்டில் கடையை திறந்து விட்டா கேரளா பக்கத்து மாநிலங்கள்லாம் திறந்திருக்காங்கன்னா பீகார் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை கொண்ட தமிழ்நாடு இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியை கொண்டது பீகார். அங்க சுற்றி மாநிலம் இல்லையா? நல்லதாய்க்கு பிறந்த பீகார் நிதிஷ்குமார் அங்க ஆட்சி செய்யறான் பத்து வருஷமா மதுக்கடைகளை மூடி. பகுத்தறிவு பூமியில பகுத்தறிவு ஊற்றம் ஓரணியா திரளுங்கள், ஓரணியா திரளுங்கள் தமிழ்நாடு. என்னத்த ஓரணியா திரள் திரள்றது? ஓரணியா திறந்து ஒட்டுமொத்தமா இருக்கிற குடியேறாக்கிறதுக்கா? மங்கை வேலு நாச்சியார் வாழ்ந்த பூமி தமிழ்நாடு. ஆன்மீகத்திற்கு சிக்காகோ நகருக்கு விவேகானந்தரை அனுப்பிய நாடு தமிழ்நாடு. மதுவிலக்கை அமல்படுத்திய நாடு தமிழ்நாடு. தமிழை வளர்த்த நாடு பேரறிஞர் அண்ணாவால் தமிழை வளர்த்த நாடு தமிழ்நாடு. சும்மா செல்லப்பாண்டியன் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தை சீண்டி பார்க்காதங்க.
அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு பிறகு, மறைவுக்கு பிறகு கலைஞர் வந்து கடை திறந்தாரா இல்லை எம்ஜிஆர் திறந்தாரா? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
எழுபத்தி ஒண்ணுல முதல் முதலாக கொட்டுமலையிலே குடைபிடித்துக் கொண்டு மூதறிஞர் ராஜாஜி போய் சொல்றாரு, ஐயா கடையை திறக்காதன்னு.
ம்
அவர் என்ன சொல்றாரு?
ம்
கற்பூரம் நெருப்பு வளையத்துக்குள்ள நடுவில் இருக்கிற கற்பூரத்தை எத்தனை நாளைக்கு காப்பாற்ற முடியும், அதனால நான் திறப்பேன்னு சொல்கிறாரு. ஏன் ஏங்க இதே பேரறிஞர் அண்ணாட்ட டெல்லியில் கேட்குறாங்க. ஆந்திராவில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்போ கடையை திறக்கிறாங்க, கர்நாடகாவில் திறக்கிறாங்க, நீங்கள் மட்டும் எப்படின்னு அன்னைக்கு அண்ணாவே சொல்லியிருக்காருங்க. மாநிலத்தில் சுற்றி மதுக்கடைகளை திறந்திருக்கிறார்கள், இருந்தாலும் நான் இந்த தமிழச்சி தாலி அறுக்கக்கூடாது, அவர் கண்ணீர் விடக்கூடாது என்று சொல்லி அன்றைக்கு கடையை திறக்க மாட்டேன்னு தன்னுடைய வாழ்நாள் வரைக்கும் இறுதி வரைக்கும் தெளிவாக இருந்தவன் திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவிய அண்ணா.
கலைஞர் திறந்தாரு, அதற்கு பிறகு
கலைஞர் திறந்த திறந்தாரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வராரு. எம்ஜிஆர் வந்து கடையை வந்து மூடினார். அதான் கல் தென்னங்கல்லோ இந்த கல் ஐட்டமோ கள்ளச்சாரமோ எதுவுமே இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி தமிழ்நாட்டிலிருந்து பணிபுரிகின்ற இராணுவ வீரர்கள் கூட தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மிலிட்ரி சரக்கு கூட கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னவர் எம்ஜிஆர். அந்த அளவுக்குலாம் இருந்தார். ஆனால் கூட இருந்த இன்னைக்கு எப்படி திமுக பின்னாடி பல பேர் இருக்காங்க, கரூர்காரங்க இருக்காங்க, ஈரோடு இப்படி பல பேர் இருக்காங்க. அதை மாதிரி அந்த சுற்றி இருக்கின்றவர்கள் அவருடைய சிந்தனையை மாற்றியதனால் அவர் அதுக்கப்புறம் அவர் திறக்கிறார். அவர் கடாமார்க்கு சரக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அம்பத்தூரில் மதுபான ஆலை, அரசாங்கம் மதுபான ஆலை திறந்தவர் கருணாநிதி. தெரியுமா உங்களுக்கு?
ம்
பாக்கெட் சாராயம். அவர் பாட்டில் சாராயத்தை அறிமுகப்படுத்தினார். இவர் எண்பத்தொம்போதில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆட்சி க கையில் கிடைச்ச உடனே எழுபத்தேழுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வர முடியலை.
ம்
அதுக்கப்புறம் வந்தால் வந்த உடனே இவர் செஞ்ச வேலை பாக்கெட் சாராயத்தை அறிமுகப்படுத்துகிறார்.
ம்
அதனால் இதெல்லாம் நிறைய வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே நான் அவங்களும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை மூடுவேன்னு தான் மூடுனாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க பிராந்தி கடையெல்லாம் தனியார்கிட்ட இருந்த பிராந்தி தனியாருக்கு பிராந்தி கடைகளை ஏழ விட்டாங்க.
ம்
என்ன தொண்ணூற்றி ஆறில் மூப்பனாரோடு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடு கூட்டணி வச்சு ஜெயிச்ச கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீண்டும் இந்த அம்மா தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் தனியாருக்கு விட்ட பிராந்தி கடைகளை அவரும் தனியாருக்கு ஏழ விடுறாரு விட்டார்.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்றில் திரும்ப ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி மூணில் டாஸ்மாக் கடை சில்லறை விற்பனையை துவங்குறாங்க. அதை அப்படியே கப்புன்னு குடிச்சு ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே அஞ்சு மதுபான ஆலைகளை திறக்கிறாரு.
ம்
இன்னைக்கு பதினோரு மதுபான ஆலை இருக்குது, அதில் அஞ்சு ஆலையை திறக்கிறாரு.
ம்
ஆனால் இவங்க சொல்கிறது எல்லாமே நீங்கள் எழுபத்தி ஒன்றில் இருந்து இன்று வரைக்கும் நான் உங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை மூடுவோம் மூடுவோன்னு மாறி மாறி எழுபத்து எழுபத்தொன்று எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் சொல்லி முடிச்சாங்க. இத்தனை வரலாறுன்னு தெரிஞ்ச டாஸ்மார்க் மதுப்பிரியர் எனக்கு கேனப்பயலா? டாஸ்மார்க் மதுப்பிரியர்களுடைய யார் ஆதரிக்கின்றார்களோ, இங்கே ஜாதி மதம் அது எதுவுமே கிடையாது. ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு சமரசம் உலாவும் இடம் அங்கே இந்த திராவிட கட்சிகளால் உருவாக்கப்பட்ட அங்கே மணமகிழ் மன்றங்கள் இருக்கிறது, பார்கள் இருக்கின்றது. இங்கே எல்லாமே வந்து எந்த பகுத்தறிவை ஊட்டினாரோ, தந்தை பெரியார் அவர்கள் ஊட்டினாரோ, அதை வழி நடத்தினாரோ பேரறிஞர் அண்ணா, அவருடைய தம்பிமார்கள் பார்த்து பார்த்து வளர்த்த இந்த பாட்டில் பிரியர்கள் இந்த பார்களிலே அரசியல், தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடியவர்களாக சிந்திக்க துவங்கி விட்டார்கள். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் தான் தேர்தலை தீர்மானிப்பார்கள். தைரியம் இருந்தால் அது தமிழக வெற்றிக் கழகம் விஜயை பார்த்து நான் கேட்கின்றேன், கடைகளை மூடுவேன். நண்பா, நண்பி, அக்கா, மாமா, மச்சனன் இதெல்லாம் இந்த டைலாக் விடுறீங்களே, நீங்கள் இந்த வார்த்தையை மதுவிலக்கை அமல்படுத்திய சேலம் மண்ணிலே இருந்து உங்களால் அறைகூவல், உங்களால் அறிக்கை விட இருக்க தைரியம் இருக்கிறதா என்பதை கேட்கின்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என்று பிஜேபியுடைய துணையோடு நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று அன்னைக்கு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதே அண்ணாமலையாக இருந்தாலும் நயினார் நாகேந்திர நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் தமிழிசை போன்றவர்கள் எல்லாம் இந்த தைரியமாக சொல்லுங்க. தைரியமாக இருந்தால் இப்பயே சொல்லிடணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதத்துக்குள்ள எந்த கட்சியில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை மூடுவேன்னு, அதாவது பாட்டுக்கு மேலே பத்து ரூபா விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? பாட்டு பிரியர்களுக்கு ஆதரவாக தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாட்டுக்கு பத்து ரூபா, பாட்டுக்கு பத்து ரூபா டான்ஸ் ஆடினாங்க, பேசினாங்கல்ல, ஆடுனாங்கல்ல, யாருக்காக ஆடுனாங்க? பாடுனாங்க, ஆடுனாங்க. அதை தடுக்க துப்பு கிடையாது. பிறகு இவங்கெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், அதுக்கப்புறம் நீ அடுத்த நீ ஆட்சிக்கு வந்தால் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்க போகிற, எங்களுக்கு தெரியாதா? ஏங்க அவ்வளோ பைத்தியக்காரங்க நாங்கள். டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் எங்களுக்கு அரசியல் தெரியாது, ஒரு கோட்டை அடிச்சுட்டா நாங்கள் அப்படியே எல்லாம் மறந்து போய் அவங்க இருக்கோம். எங்களுக்கு குடும்பம், எங்களுக்கு எங்க எல்லாமே இருக்காங்க. அரசு ஊழியர்கள் இருந்து டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, பத்திரிகையாளர் இருக்காங்க, ஏழை விவசாய கூலி தொழிலாளி இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. நீக்கமர அத்தனை பேரும் டாஸ்மார்க் ம மதுப்பிரியர் சிந்தனையாளர் இருக்காங்க. என்னமோ நீங்கள் இவர்கள் எல்லாம் நேர்ந்து விட்டது மாதிரி இவர்கள் தான் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் எங்களால் தான் ஆட்சி அமைக்க முடியும்னா அப்போ நாங்கள் பைத்தியக்காரனா? அசாமிலே மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அசாமிலே மாணவர்கள் ஆட்சி செய்த சாதனை உண்டு. டெல்லியிலே ஊழலை ஒழிப்பதற்காக கெஜ்ரிவால் ஆட்சி அமைத்திருக்கின்றார். இங்கே சுயேட்சையாகவே சுப்பராயன் அவர்கள் ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில இன்னைக்கு டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்களும் ஆட்சி அமைக்கக்கூடிய சக்தியாக வருவோம் என்பதை இந்த அரசியல் வேட்டை மூலியமாக நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.